ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்க போகிறோம்னு சொன்னால் இறால் வந்து எப்படி ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து அரை கிலோ இறால் எடுத்திருக்கேன். இது வந்து மீடியம் சைஸான இறால் தான். இதை விட பெருசு மிருக்கி சின்னது மிருக்கி. இன்றைக்கி வந்து எனக்கு வந்து பெரிய சைஸ் இறால் தான் கிடச்சிருக்கு. இது வந்து பிகினர்ஸுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னை வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு நிறைய பேர் வந்து லைக் பண்ணிக்கல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல, எல்லோருக்குமே ரொம்பவுமே thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இறால் எடுத்து வந்து அதில் தலையோடு சேர்த்து வந்து அதில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே இழுத்தெடுக்கணும். இழுத்தெடுத்தது பிறகு அதில் வந்து ஒரு நரம் ஒன்று வரும். அதை மெல்ல நம்மளோட கைகளால் இழுத்தெடுத்தது பிறகு வந்து இதில் இருக்கிற ஓடுகளை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இந்த ஓடுகளோட வந்து நீங்கள் சமைச்சீங்கன்னு சொன்னால் வந்து இது வந்து ஈஸியில் வந்து குக் ஆக மாட்டா. அதோடு வந்து இந்த ஓடுகள் வந்து உங்களுக்கு செமிபாடு அடைய மாட்டா. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அதால் வந்து இந்த ஓடுகளை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தது பிறகு தான் வந்து நீங்கள் சமைக்கணும். இதே மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து இந்த மீன் இறால் எல்லாமே எப்போ க்ளீன் பண்ண பழகினேன்னு நினச்சேன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கிரேட் டென் படிக்கக்குள்ள சோம் இல்லாமல் இருந்துச்சு. அவங்கள உடம்பு சரியில்லாமல் அந்த டைமில் வந்து நான் எல்லாம் செய்யணுங்கிறதுக்காகவே வந்து இந்த இறால் மீன் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ண பழகினேன். எனக்கு ரொம்பவும் ஈஸியாக இருந்துச்சு. அதே போல் தான் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தெரியான்னு சொல்லி எதையுமே விட தேவையில்லை, நாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கணும். அதே போல் வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து எப்போ மீன் இறால் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணினீங்க, அது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சான்னு சொல்லி மறக்காமல் காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இப்போ பார்த்த வழங்க வந்து இறால் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிட்டு இதை வந்து நீங்கள் குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமா நம்புறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குமா நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.